Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணைய சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், கடந்த 2 நாட்களில் 2 வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டங்களை வந்து naam tamilar வந்து முன்னெடுத்திருக்காங்க. இது தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு வந்து பெற்றிருக்கு. இந்த தேவேந்திர குல பட்டியல் வெளியேற்றம், அப்புறம் ஆடு மாடுகள் மேய்த்தல் போராட்டம், இந்த இரண்டையும் எப்படி சார் பார்க்குறீங்க?
தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் அந்த மக்கள் மத்தியில் ரெண்டு தலைவர் தான் இருப்பாங்க சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவில். ஒன்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், இன்னொன்று naam tamilar ஒருங்கிணைப்பாளர் seeman. மற்றவங்களாம் நெகிழ்ச்சிபிளுங்கிற லெவலில் தான் இருப்பாங்க. என்ன கூட்டம் என்ன கூட்டம், இப்போ மாநாடு மாதிரி கூட்டம் வந்துருச்சு. பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது அந்த சமூக மத்தியில் வந்து நீண்ட காலமாக பேசப்படுது. இதை பாஜக ஆதரிச்சாங்க. தங்கராஜினி ஒருத்தர் அதில் முன்னெடுத்தார். மல்லரியம்னு நிறைய சகோதரர்கள், செந்தில் மல்லர், கரிகால் பாண்டியன் பலரும் அதை முன்னெடுத்தாங்க. இதில் டாக்டர் கிருஷ்ணசாமி, ஷியாம் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் எல்லாருமே நாங்கள் பட்டியலில் வரக்கூடிய ஜாதி இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் முன்னெடுத்தாங்க. இந்து முன்னணி தலைவர் ஐயா தாணுலிங்க நாடார் கூட அவங்க பட்டியலில் இல்லைன்னா தென் மாவட்டத்தில் மற்ற பிரதான கட்சிகளில் மாவட்ட செயலாளர்களாக பெரிய போஸ்ட்டில் மாவட்ட தலைவருங்கிற வார்த்தையை அவர் சொன்னார். திராவிட கட்சினா மாவட்ட செயலாளர், அதாவது மாவட்டத்தில் அந்த கட்சியில் அதிகாரம் மிக்க பதவி, அந்த பதவியில் அவங்க ஒரு சிலர் இருந்திருப்பாங்க. அந்த கெப்பாசிட்டி உள்ளவங்க கருத்தை ஐயா சொல்லுவார். தென் என் ஃப்ரெண்டு MC Bala அண்ணன் மகன் அருணகிரி அவரும் அந்த கருத்தை சொல்லுவாப்புல. அவங்க வரலாற்று ரீதியாக சீனிவாசம் பிள்ளையிலேருந்து தேவேந்திர குல வேளாளர், அந்த பிள்ளைங்கிற டைட்டிலுங்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், இருந்து நிறைய பேர் அது அந்த விஷயத்தில் பூவைசி இந்திரகுலம், பெருமாள் பீட்டர், இமானுவேல் சேகரன் இந்த காலகட்டத்தில் இருந்ததில் இருந்து அவங்க வரலாற்றை சொல்லி நாங்கள் பட்டியலில் வெளியேறணுங்கிற இதை முன்னெடுக்கிறாங்க. அதில் அவங்க டெல்லியில் போய் போராடுறாங்க. அந்த சமூகத்தில் படித்த அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர் கூட்டமைப்பு இதெல்லாம் பட்டியலில் வெளியேற்றத்துக்கு அவங்க தயாராக இருக்காங்க. சீமானும் அதை அவங்க பட்டியலிருந்து வெளியேற்றி அவங்கள எம்பிசி லிஸ்ட்லேயோ பிசி லிஸ்ட்லேயோ வச்சு அவங்க எண்ணிக்கைக்கு தக்கன இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறத சீமானும் சொல்கிறாரு. அவங்களுக்காக இன்னைக்கு பட்டியலில் இருக்கிறதுனால 5% இதை வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அதில் இருக்கிறது வர அந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் உள்ள பாதிப்பால் 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறதையும் அவர் முன்னெடுக்கிறாரு. அடுத்து அந்த சமூகம் தொடர்பாக பொது தொகுதிகளில் ஆதி தமிழர்கள்ங்கிறதுல தேவேந்திர குல வேளாளர்கள், இப்படி பல முன்னெடுப்புகளை அவர் செய்கிறாரு. குறிப்பாக அந்த பட்டியல் வெளியேற்றங்கிறது அவங்கள வந்து பெரிய பெருமையாகவும் கௌரவமாகவும் கருதுறாங்க. என்கிட்ட தொடர்பு கொண்ட ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள், இதில் கார்பரேஷனில் வேலை பார்க்கக்கூடிய சகோதரிகள், இப்படி பலரும் வந்து அவங்க பட்டியல் இதுலேருந்து வெளியேறினங்களை அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. அந்த பட்டியல் வெளியேற்றத்தை வந்து ஊக்கப்படுத்தும் விதமாட்டும் துரிதப்படுத்தும் விதமாட்டும் தேனி பங்களாமேடு சீமானுக்கு பொதுக்கூட்டம் வந்து அவங்களுக்கு பெரிய அளவு உறுதி பண்ணுது. வேற இன்னொரு கட்சி அந்த பட்டியல் வெளியேற்றத்தை எடுத்து முன்னெடுக்கலை. சீமான் அதற்கான காரண காரியங்களெல்லாம் தெள்ள தெளிவாட்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். இப்போ திராவிட இயக்க கருத்தியெல்லாம் அவங்கள்ட்ட இருக்குது. அது குறிப்பாக கிறிஸ்தவ தேவேந்திரகுல வேளாளர் சமூக சகோதரர்கள் அதை பெரிய அளவில் செய்கிறாங்க. அன்வர் சால் பாலசிங்கமும் தமிழ் தேசியத்தில் இருந்தாலும் அவரும் அம்பேத்கரை காட்டும் ப்ரோ ரிசர்வேஷன் நாட்டு தான் இருக்கார். பென்னிக்குவிக் பாலசிங்கம் அவரும் வந்து அந்த இடத்துக்குள்ளே தான் இருக்கிறாரு. அவர்கள் வந்து திராவிட இயக்கம், பெரியார், இடஒதுக்கீடு இது இந்த சமூகத்துக்கு இவ்வளோ வளர்ச்சியை கொடுத்துங்கிறத முன்னெடுக்கிறாங்க. அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக தென்காசியில் திருநெல்வேலியில் கூட கேண்டிடேட் போடுறதை விட இந்த இடஒதுக்கீடு இதுக்கு ஆதரவான ஒரு தேவேந்திர குல வேளாளரை பள்ளர்னு சொல்லி டிக்கெட் கேட்கக்கூடிய ஒரு அம்மையாரை தென்காசியில் கேண்டிடேட்டாக போட்டு திமுக கழகம் அங்கே வெற்றியும் பெற்றிருக்குது.
நிச்சயமா.
ஸோ திமுக கழகம் இடஒதுக்கீட்டின் பயன்கள், வகுப்புவாரி பிரதிநிதித்துவம், இது பெரியாரோட திராவிட மாடல் கவர்மெண்ட், பெரியாரோட தாக்கம், இதில் இந்த சமூகம் அடைஞ்ச நன்மைகளை முன்னிறுத்தி அவங்க களமாடுறாங்க. அரசியல் அதிகாரம், அரசியல் முக்கியத்துவம், இதில் கலைஞர் அவர்கள் வந்து இந்த மக்களை வந்து முக்குலத்தோருக்கு, குறிப்பாக மறவர்களுக்கு எதிராக இலவசமாக ஓட்டு போடக்கூடிய ஒரு சமுதாயம்னு கருதினார். நானே அதை விமர்சனம் பண்ணி கடைசியாக அவர் தங்கவேலுன்னு ஒரு இந்த சமூகத்தை சேர்ந்தவருக்கு ராஜ்யசபா கொடுத்தார். பெரிய விஷயம் அவர் பண்ணது அன்னைக்கு. அதுவும் தமிழன் எக்ஸ்பிரஸ் இதெல்லாம் நான் எழுதியிருந்தேன். கலைஞரை சாடி எழுதியிருந்தேன். நெகட்டிவாக ஒரு ஜாதிக்கு எதிராக இந்த ஜாதி இலவசமாக ஓட்டு போடுதுன்னு ஒரு ஜாதிக்கு அதிகாரத்தையே கலைஞர் காலி பண்ணுறான்னு எழுதியிருந்தேன். இன்றைக்கும் அதை பார்க்கலாம். பட் ஸ்டாலின் வந்து இந்த சமுதாயத்திலிருந்து பொதுச் செயலர், மாவட்ட செயலாளர் கொடுக்குறாரு. இமானுவேல் சேகரன் பிறந்த நாள் அரசு விழாவை அறிவிக்கிறாரு. தென் தேவேந்திரகுல வேளாளர் பேர் மாற்றத்தை மோடி பண்ணி கொடுத்ததும் உடனே சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ண சொல்றாரு. சீமான் தேவேந்திரகுல வேளாளர்னா யார் வேளாளர்னு கேட்குறாரு. இதனால வரக்கூடிய எதிர்ப்பை பற்றி சீமான் கவலைப்படலை. தேவேந்திரகுல வேளாளர் ஒரு ஸ்கில்டு அக்ரிகல்ச்சரிஸ்ட், திறமை மிக்க வேளாண் சமூகங்கிறதுல சீமான் உறுதியாக இருக்கிறாரு. அதை அவர் தெளிவாக பேசினார். எப்படி மனசில் பட்டதை ஸ்ட்ராங்காக பேசக்கூடிய சீமான் தேவேந்திரகுல வேளாளர் இல்லைன்னா அங்கே யார் வேளாளருங்கிற அளவுக்கு அந்த சமூக மக்களுக்காக தேவேந்திரகுல வேளாளர் பேர் மாற்றம் அது நடந்த காலகட்டத்தில் பேசினார். ஒவ்வொரு இஷ்யூலையும் அந்த மக்களுக்கூட நிற்கும்போது இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சியாட்டு பட்டியல் வெளியேற்றத்துக்காக சீமான் தான் இருக்கிறார். அப்போ அந்த கம்யூனிட்டியிலே வந்து ரெண்டு நிலைமை தான். ஒன்று பட்டியல் வெளியேற்றம், சீமான் பின்னாடி நின்று கன்சால்டேட் ஆகி பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரித்து வாக்களிப்பது. இன்னொன்று இடஒதுக்கீட்டில் கிடைச்ச உயர்வு, அது ஸ்டாலின் பின்னாடி நின்று வாக்களிக்கிறது. அம்பேத்கர், பெரியார், மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலின் பொறுத்தவரை கலைஞர் மாதிரி அந்த சமூகத்தை நெகட்டிவாக பார்க்கல. சங்கரன்கோயில் வாசு மாவட்ட செயலாளர் பண்ணியிருக்கிறாரு. அரசியல் பிரதிநிதித்துவங்கள் பெரிய அளவில் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ பெரிய அளவுலன்னா கலைஞரை விட கலைஞர் எதிர்மறையாக ஓட்டு போடுவாங்கன்னு கலைஞர் நினச்சார். ஸோ இந்த இடத்துக்குள்ள இவங்களுக்கு ரெண்டு லீடர்களாக இன்னைக்கு தென் தமிழகத்தில் இருக்கிறது மு க ஸ்டாலினும் நாம் தமிழர் சீமானும் தான். மற்றவங்க குறிப்பாக மோடி பிரதமர்னு வாக்களித்த தேவேந்திர குல வேளாளர்கள், ஐஎம் நரேந்திரர் you are தேவேந்திரர்னு வாக்களித்த தேவேந்திர குல வேளாளர்கள், கவர்னர் இமானுவேல் சேகரனார் நினைவிடத்துக்கு போய் மரியாதை செலுத்தினால வாக்களித்த தேவேந்திர குல வேளாளர்கள், காசி பல்கலைக்கழகத்தில் அமித்ஷா பசுவை தெய்வமாக வணங்கும் சமூகம் ஒன்று குளோரிஃபை பண்ண தேவேந்திர குல வேளாளர்கள். இது சட்டமன்ற தேர்தல். இந்த அரசியல் சமூக சூழ்நிலையில் நம்மளை அசெட் பண்ணி நம்ம யாருன்னு காட்டி அடுத்த கட்ட அரசியல் நம்ம வளரணும்னா சீமான் முன்னாடி நிற்கிறது தான் சரின்னு அந்த கம்யூனிட்டி உள்ள இன்டலெக்சுவல்ஸ் வந்து முடிவெடுத்து சீமான் நோக்கி நகர்றாங்க. ஒட்டஞ்சத்திரம் இந்த பகுதியில் உள்ள பழனி, ஒட்டஞ்சத்திரம் இந்த பகுதியில் உள்ள தேவேந்திர குல வேளாளர்களும் இந்த முறை சீமானுக்கு தான் வாக்களிக்கணும்னு ஒன்று உறுதியாக சொல்கிறாங்க. ஸோ தேவேந்திர குல வேளாளர் கன்சல்டேஷன் கன்சிராம்பாணியில் சீமான் வந்து எஃபெக்டிவாக பண்ணிட்டார். அதிகாரம் ப்ரோ ரிசர்வேஷனுங்கிறதுல ஸ்டாலினை நோக்கியும், பெருமை தேவேந்திர குல வேளாளரின் தமிழ் அடையாளம் அந்த அடிப்படையில் சீமானை நோக்கியும் அவங்க நகர்றாங்க. குறிப்பாக அதில் மறவர்களையும் தேவேந்திர குல வேளாளர்களையும் சீமான் பேலன்ஸ் பண்ணாதான் பெரிய விஷயம். நான் நிறுத்தக்கூடிய மறவர்களுக்கு தமிழன்னு தேவேந்திர குல வேளாளர் வாக்களிப்பாங்க. நான் நிறுத்தக்கூடிய தேவேந்திர குல வேளாளருக்கு மறவர் கோனார் நாடார் வந்து தமிழன்னு வாக்களிப்பாங்க. ஸோ தமிழர் ஒற்றுமைங்கிறதுல சீமான் வந்து தமிழர்கள் ஒன்றிணைந்து வாக்களித்தா 26 ஆட்சி அரியணைக்கு வர முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் விதமாட்டு அவர் களமாடக்கூடிய ஒரு தன்னுடைய ஐந்தாவது தனித்து போட்டி 214 போடக்கூடிய களத்துக்குள்ள தேவேந்திரகுல வேளாளர் கன்சால்டேஷனையும் அவர் ஒரு பெரிய வெப்பனாக எடுக்கிறாரு. கண்டிப்பாக இதில் வந்து அவர் பெரிய ஆதரவு வளையத்தை அந்த சமூக மக்களிடம் உறுதியாக பெறுவார்.
ஓகே சார், இது வந்து அந்த ஆடு மாடுகள் மேய்க்கும் மேய்ச்சல் போராட்டம் வந்து Times of India, Times Now போன்ற டெல்லி ஊடகங்களே வந்து தலைப்புச் செய்தியாக வந்து போட்டு வெளியிட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சார் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆடு மாடு மேய்ப்பு போராட்டத்திலையும் யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு வனப்பகுதிக்குள்ளே போய் மரம் வெட்டி கடத்துறாங்க, மலையை கடத்துறாங்க, அதை கடத்துறாங்க, மக்கள் ஏன் ஆடு மாடு வந்து மேய்க்கக்கூடாதாங்கிற இதை பெரிய அளவுக்கு பண்ணிட்டாரு. இதில் பெரிய ஆச்சரியம்னா கம்பளத்து நாயக்கர் சமூக மக்கள் சீமான் எங்களுக்கு தெய்வம் தெய்வங்கிறாங்க, எல்லாம் போடுறாங்க கம்பளத்து நாயக்கர்.
வீடியோஸில் பேசுகிறாங்க.
அந்த பகுதியில் அந்த பாதிக்கப்பட்டது கூட நான் ஃபஸ்ட்டில் கோனார் சமுதாயம், யாதவர், ஆயர், இடையர், யாதவர், அந்த சமூகம் தான் நினச்சேன் நான். இப்போ அவங்க சொல்கிறது தான் கம்பளத்து நாயக்கர் சமூக மக்கள் தான் அதில் பாதிக்கப்பட்டதாட்டு சொன்னாங்க. எப்படி நம்ம ஆடு மாடு மேய்க்கிறது ஒரு குறிப்பிட்ட ஜாதிங்கிற மாதிரி தவறுதலாக கருதுன இன்னைக்கு கம்பளத்து நாயக்கர் தான் அந்த இதில் வந்து வனத்துறையால் பாதிக்கப்பட்டவன்னு வரும்போது மரம் ஏறுறது ஒரு குறிப்பிட்ட ஜாதி நம்ம பார்க்க முடியாது. பட் இது ஆயர், கோனார், இடையர், யாதவர், தாஸ், கரையாளர் இவங்க தான். அது நாடார், சாணார், கிராமணி, மூப்பர் அவங்க தான். என்றாலும் கூட எல்லாரும் அதை பண்ணுறாங்கிறத நம்ம உணர முடியுது. சீமான் இந்த நடவடிக்கை மூலமாக வனப்பகுதிகளில் ஆடு மாடு மேய்த்தல்ங்கிறது வந்து ரொம்ப கெடுபிடிங்கிறது தளர்த்தப்படும். குறிப்பாக ஆடு மாடு விவசாயம் வைக்கக்கூடிய சமூக மக்களுக்கு என்ன விவசாயம்னாலும் சரி, அவங்களுக்கு அவங்க ஆடு மாடுகளுக்கு ரசாயன
உணவு.
உணவை, மாட்டு தீவனங்களை வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இயற்கையான மாட்டு தீவனம், மாட்டு உணர்வு வந்து கிடைக்கக்கூடிய அளவுக்கு சீமானுக்கு போராட்டம் அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கு. இது வனப்பகுதியை அடுத்து வாழக்கூடிய எல்லா பகுதி, தமிழகத்தில் உள்ள எல்லா பகுதி விவசாயிகளுக்கும் இது துணை புரியுது. சீமான் மக்களுக்காக அந்த போராட்டத்தை நடத்தியிருக்காரு. இதில் அவர் இன்னொரு இதில் மாடு வளர்த்ததை ஊக்குவிக்கணும், இயற்கை இதை உணவை ஊக்குவிக்கணும் மாடுகளுக்கும், அதனால் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பல அம்சங்களை இதில் பல கூறுகளை சொல்கிறாரு. பெரிய அளவுக்கு அதை ஒரு பெரிய புத்திசாலித்தனமான ஒரு தலைவராட்டு, ஒரு அறிவுபூர்வமாக தமிழக மக்களின் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தலைவராட்டு தன்னுடைய கால்களை எடுத்து வைக்கிறாரு. கண்டிப்பாக இதை வந்து நடுநிலையோடு பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும். சீமான் வந்து ஒரு திட்டத்தோட, ஒரு செயல் திட்டத்தோடு தான் களத்துக்குள்ளே வராரு. ஏனோ தானோ ஒன்று சினிமா பாப்புலாரிட்டியை காசாக்கிறதுக்கு வந்தவர் இல்லைன்னு மக்களுக்கு தெளிவாகவே தெரியும்.
ஓகே சார், நீங்கள் உங்கள் அரசியல் பயணத்தில் நிறைய தேர்தல்களை பார்த்துருப்பீங்க, நிறைய கட்சிகளோட அந்த பிரச்சாரத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, அது எப்படி இம்பாக்ட்ஃபுல்லாக ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ 2026 தேர்தலை மனத்தில் கொண்டு திமுக, அதிமுக, டிவிகே போன்ற கட்சிகள்லாம் அவங்களோட பிரச்சாரத்தை இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. naam tamizhar மட்டும் போராட்ட வடிவில் இந்த தேர்தலை அணுகுறாங்க. இந்த வித்தியாசமான அணுகுமுறை எப்படி சார் பார்க்குறீங்க?
கண்டிப்பாக இது வந்து தென் மாவட்டங்களில் நாம் தமிழருக்கு சீட் கன்வெர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இதை கொடுக்கும். அடுத்தால வட மாவட்டத்துக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதினு உள்ள வரப்போகிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அளந்து கொடுக்கணும், எண்ணி கொடுக்கணுங்கிற தெளிவாக இருக்கார். இந்த இடத்துல தான் சீமானையும் எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்துல நான் ஒப்பிட்டு பேசுகிறேன். தமிழ் கூறும் நல்லுலகில் உள்ள அனைத்து ஜாதியினரும் இதை கேளுங்க, நியாயத்தை நீங்கள் முடிவிடுங்க. இன்னும் பெரிய அரசியல் வெடிகுண்டு செய்திகளெல்லாம் 26 தேர்தல் நேரத்திலையும் பேசுவேன். இப்போ இதை பேசுகிறேன். சீமான் தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கக்கூடிய தலைவர். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி மக்கள் தொகைக்கு ஏற்ப குடிவாரிங்கிற வார்த்தையை அவர் சொல்றார்.
ஒவ்வொரு சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கணும்னு சொல்றாரு. குறிப்பாக அதில் வன்னியர்களோட இடஒதுக்கீடு ஆதரிக்கக்கூடிய சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் 17% 1931 சென்சஸ் படின்னா அதற்கு தக்கன 10.5க்கு மேலே கொடுங்க. கலெக்டர்ஸ் ரிப்போர்ட் சில ரிப்போர்ட் படி ஒரு வேளையில் குறைவாக வந்தோன்னா அதற்கு தக்கன கொடுங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லா ஜாதிகளுக்கும் நன்மை செய்யணுங்கிறதான் சீமானுக்கு நோக்கம். ஆனால் தன்னுடைய சுயநலத்துக்காக எடப்பாடி பழனிசாமி CV Shanmugam ஒன்றிணைந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு குலசேகரன் கமிட்டியை போட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமலே 10.5 எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக கொடுத்தார். அது டிடிவி தினகரன் அதை ரொம்ப தெளிவாக சொல்வார். ஒரு தொகுதியில் ஜெயிக்கிறதுக்காக இந்த இடஒதுக்கீடை எடப்பாடி கொண்டு வந்திருக்காருன்னு சொல்வார். காரணம், அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துறதுக்கு முன்னாடி எடப்பாடி செக்மெண்ட்டுக்குள்ள 2019ஆம் ஆண்டு மக்களவை தொகுதியில் சேலம் பார்த்திபன் பாமகவிலிருந்து திமுக வந்தவர், உதயசூரியன் நின்னவர், அவர்கிட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு வன்னியர் கேண்டிடேட்டு 8000 ஓட்டு எடப்பாடிக்குள்ள கம்மி. அந்த 10.5 கொடுத்த பிறகு 93,000 ஓட்டு அதிகம். அதாவது தன் அரசியல் அதிகாரத்தை, தான் முதலமைச்சர் பதவியை தான் எடப்பாடியில் ஜெயிப்பதற்காக மற்ற ஜாதிகள் எப்படி போனா என்ன, மற்ற ஜாதிகள் நலன், மன்னார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், சங்கம், ஊராளி கவுண்டர், வலையர், இப்படி புதுக்கோட்டை சேர்வை உட்பட இந்த சமூகங்கள் வந்து கோவை செட்டியார், இசைவேளாளர், நான் சொல்றது கிடையாது, உட்பட பல சமூகங்களோட நலன். ஆனால் இசைவேளாளர் ஏன் சொல்லலைன்னா அவங்க பவர்ஃபுல்லாக இருக்கிறனால சொல்லலை. பட் அவங்களையும் ஏழைகள் இருப்பாங்க, அதை நம்ம பார்க்கணும்.
மறுக்க முடியாது.
ஸோ இந்த சமூகங்கள் இதெல்லாம் பற்றி எதுவுமே அவர் அக்கறைப்படாமல் ஜெயிக்கிறதுக்காக பண்ணார். சீமான் இதிலிருந்து மாறுபட்டு எல்லா ஜாதிக்கும் பொதுவாக ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடராட்டு அவர் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அளந்து கொடுக்கணும், எண்ணி கொடுக்கணும்னு அவர் சொல்றாரு. இது தொடர்பாக அவர் கூட்டம் நடத்த இருக்கிறாரு. ஆனைமுத்து வழியில தான் அதை முன்னெடுக்கிறார். ஆனைமுத்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒருவர், அவர் தான் சீமான் வந்து தெளிவாக உறுதியாக இருக்கிறார். CV Shanmugam சட்ட அமைச்சராக இருந்தார். அவங்க எடப்பாடி பண்ண கூட்டு சதியில மற்ற சமூகங்கள் நலனை அவங்க கவனிக்கல. நானும் மீண்டும் சொல்றேன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியருக்கு அதிக எண்ணிக்கையில் இருந்தால் கூடுதல் கொடுக்கலாம், தப்பே இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அவங்க அரசியலுக்காக பொறுப்பு இல்லாமல் CV சண்முகமும் எடப்பாடி பழனிசாமியும் செய்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட அந்த குழப்பத்தை பாருங்க. ஒரு பாஜக கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இதே எடப்பாடி பழனிசாமி CV சண்முகமும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு தீர்மானம் போடுறாங்க. அப்போ அன்னைக்கு போடக்கூடிய தீர்மானம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு. ஆனால் அதே வேளையில டாக்டர் ஐயாவும் அன்புமணியும் 10.5 உடனே கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அது அவங்க உரிமை, அதுக்குள்ள நான் தலையிடலை.
என் கருத்தை தமிழக முதல்வர்கிட்ட தெரிவிச்சுக்கிட்டேன், அன்னையும் தெரிவிச்சேன், என்னைக்கும் தெரிவிச்சேன், எல்லா இடமும் என்னைக்கும் ஒரே மாதிரி பேசக்கூடிய ஆள் தான். என் கருத்தை தெளிவாக தெரிவிச்சுக்கிட்டேன். ஐயாவுக்கு வந்து வன்னியர்கள் நலனுக்காக தான் அவர் வன்னியர் சங்கம் நடத்தும் போதே ஐயா கூட வந்தவன், முக்கால் அரசியல் உணர்ந்த உங்களையும் நான் அரசியல் ஆலோசனை ஒருவனாக ஏற்றுக்கொள்கிறேன்னு ஐயாவே எனக்கு கைப்பட எழுதி தந்த லெட்டரை இன்றைக்கி நான் பெருமையாக கருதுறேன். வன்னியர் நலனுக்காக தான் அன்னைக்கு ஐயா கூட நான் வந்தவன். பட் என்னோட ஸ்டாண்டு இது. இதில் எடப்பாடி பழனிசாமி சீமானுக்கு ஸ்டாண்டு இதுதான். அவரும் தெளிவாக இருக்கிறார், தமிழ் ஜாதின்னு எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறார்.
ஜாதி கணக்கு
அப்போ எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி வர்றதுக்கு முன்னாடி ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒரு தீர்மானம் போடுறார். அவருக்கு நோக்கம் பாஜக வேண்டாம், பாஜக அன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான நிலைப்பாடு இருந்தது. தீர்மானத்தை போடும்போது அது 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 முக்கியம் இல்லைங்கிற மாதிரிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டில் பாஜக இருந்தாங்க. அடுத்து அன்புமணி 10.5ன்னு கேட்டுட்டு இருக்கும் போதும், டாக்டர் ஐயா 10.5ன்னு கேட்டுட்டு இருக்கும் போதும், கடலூர் கூட்டத்தில் 10.5க்காக எம்ஜிஆர் வாழ்க ஜெயலலிதா வாழ்கன்னு ஆட்கள் வரல, ரெட்டையில என்று வெற்றி சின்னன்னு ஆட்கள் வரல. அது தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய சின்னம் ரெட்டையில சின்னம் தோல்வி சின்னமாயிட்டுன்னு எடப்பாடி கையில் தோல்வி சின்னமாயிட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். வெற்றி சின்னம் ரெட்டையில எம்ஜிஆருக்கு புகழ் வாங்குக, ஜெயலலிதா அம்மா சமூக நீதி காத்த வீராங்கன்னா யாரும் வரல. 10.5 10.5ன்னு ஒரு கூட்டம் ஆர்ப்பரிக்குது. ஆர்ப்பரிச்சதும் இவர் நான் தானே கொடுத்தேன் நான் தாரேன்ட்டார். அப்போ ஃபர்ஸ்ட்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்றாரு, அப்புறம் 10.5 நான் தானே கொடுத்தேன் நான் தாரேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் திருச்சியில் ஒரு மீட்டிங், கள்ளர் சமூகத்தை சேர்ந்த காமராஜ் இருக்கார். அவர் கள்ளர் வகுப்பு பிசி கள்ளர் தெரியும், நம்ம தெரிஞ்சவர் தான், பிசி கள்ளர் அவர். இவர் விஜயபாஸ்கரோட அவரை சந்திச்சிருக்கார். இவர் சிவபதி ரொம்ப நல்லா தெரிஞ்சவர், முத்தரையர் நம்மளோட ஒரு அபிமானியும் கூட. நம்ம சமூக நீதிக்காக தாழக்கிடப்பாறை தற்காப்பதே தர்மம்ங்கிற ஐயா வைகுண்டர் வழியில தாழ்லிங்க நாடார் தொண்டராட்டு எதுனாலும் எல்லா இடமும் நேர்மையா நாணயமா நம்ம கருத்தை சொல்றதுல நம்ம மிகுந்த மதிப்பு கொண்டவர் சிவபதி அவர். அப்புறம் பரஞ்சோதி முத்தரையர். அப்போ முத்தரையர் கள்ளர், இதுல முத்தரையர் பிசி தான், பலையர் தான் எம்பிசி, கள்ளர் பிசி தான், பிரமலை கள்ளர் தான் எம்பிசி. ஆனால் கள்ளர் அகமுடையார்கள் வந்து தங்களுடைய கொண்டைங்கோட்டை மறவர்களுக்காகவும் இவங்க பிரமலை கள்ளருக்காகவும் பிசியில் இருந்தாலும் சமூக ஒற்றுமையோட அவங்க போராடுறாங்க, அவங்களோட துணை நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் மேடையில் இருந்ததும் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னமா மோடி மத்திய அரசு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு பிறகு இடஒதுக்கீடை பார்க்கலாம், 10.5 நான் இப்போ பரல்ல கடப்பில் தூக்கி போட்டுட்டேன்ட்டார். எவ்வளவு முரண்பாடு பாருங்க. அப்போ மக்கள் மத்தியில எல்லா இடமும் ஒரே மாதிரி பேசக்கூடிய ஒரு தலைவராட்டு சீமான் இருக்கிறார். இதுல 2024 எந்த காலமும் பிஜேபியோட கூட்டணி கிடையாதுன்னாரு. நிலைப்பாட்டில இருந்து மாறிட்டார். சீமான் மாறல. இவர் விக்கிரவாண்டி களத்துக்குள்ள 10.5 பற்றி கருத்து சொல்ல முடியாம ஓடிட்டார். சீமான் 10.5 பற்றி எண்ணி கொடு அளந்து கொடு, கூடுதல் இருந்தால் எங்க ஐயா மகிழ்ச்சி அடைவார், குறைவா இருந்தாலும் எங்க ஐயா ஏற்றுக்கிடுவாருன்னு தெளிவாக பேசினார். அப்புறம் ஈரோடு கிழக்குல சீமானுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் இருக்காது, ஈரோடு கிழக்குலேயே வித்தியாசம் இல்லைன்னா ஒட்டுமொத்த தமிழகத்தில் இல்லைன்னு அங்கேயும் போயிட்டார். இதெல்லாம் ஷாம் அண்ணன் பேசுவாரா?
நான் சொல்ல தப்புனாது ஷியாமண்ணன் சொல்லட்டு. இந்தியா டுடே மணி பேசுவாரா, நான் சொல்றது தப்புன்னு சொல்லட்டு. ரங்கராஜ் பாண்டே பேசுவாரா, நான் சொல்றது தப்புன்னு சொல்லட்டு. சவுக்கு சங்கர் பேசுவாரா, நான் சொல்றது தப்புன்னு சொல்லட்டு. இதுல ஏதாவது நான் தப்பா சொல்றேன்னு எனக்கு நேரா விரல் நீட்டி யாராவது பேச முடியுமா? அப்ப நீங்க ஏன் இதை பேச மாட்டேங்கிறீங்க பிரியன்லாம்? அப்ப ஏன் உங்களுக்கு இந்த ஓரவஞ்சனை,
காழ்ப்புணர்ச்சியாக இருக்கலாமா சார்?
நீங்க அதை எப்படி வேணாலும் சொல்லிட்டீங்க. என் நண்பர்கள் எனக்கு வேண்டியவங்க, எனக்கு போட்டியாளர்கள் இல்லை, என் சகோதரர்கள். அதனால நான் அந்த வார்த்தைகளை அளந்து பேசுறதுக்கே விரும்புகிறேன். பட் சீமானுக்கு எதிராக சவுக்கு சங்கர் பேசும்போது இதை ஏன் சவுக்கு சங்கர் பேசல, சவுக்கு சங்கருக்கு நடுநிலை என்னன்னு வாசகர்கள், arasial garudan வியூவர்ஸ் வந்து கேட்கணும். சவுக்கு சங்கர்கிட்டே கேட்கணும். என்கிட்டயும் கேளுங்க. நான் நடுநிலை இல்லாமல் ஏதாவது பேசணும்னா என்கிட்டயும் கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். தனிப்பட்ட விமர்சனமோ எதுவோ தேவையில்லை. நான் பேசினா அனைத்துமே உண்மை. இதை சவுக்கு சங்கருக்கு சமூகநீதி பார்வை இருந்தா ஏன் பேச மாட்டேங்கிறாரு? எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு விக்கிரவாண்டியில கண்டஸ்ட் பண்ண முடியாமல் ஓடிட்டார். சீமான் ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன்னு துணிச்சலாக களத்துக்குள்ள வந்து நின்னார். ஈரோடு கிழக்குல எடப்பாடியும் சீமானும் கம்பேர் பண்ணால், கண்டஸ்ட் பண்ணால் வித்தியாசம் இருக்காதுன்னு எடப்பாடி பழனிசாமி ஒதுங்கிட்டார். கொங்கு மண்டலத்திலே சீமான் அங்கே கண்டஸ்ட் பண்ணார். என்டிஏ அண்ணாமலையும் அதில் ஃபால்ட் லைனில் இருக்கார். அண்ணாமலை தலைவராக இருந்த என்டிஏ ஈரோடு கிழக்குல நிற்கல, அது மைனஸ். எப்படி ஆர்கே நகரில் பாஜகவை மீறி சீமான் எழும்பினாரோ அதே மாதிரி களத்துக்குள்ளே வராத என்டிஏவோட பலகீனத்திலும் சீமான் எழும்புவார். இதெல்லாம் சீமானுக்கு சாதகமான அம்சங்கள். 8 16 ஆக்கிறதுக்கு ஈஸியாக சீமானுக்கு சாதகமான அம்சங்கள். எடப்பாடி நிலைப்பாட்டை மாறினது, விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி நிற்காதது, என்டிஏ அண்ணாமலை மேல உள்ள கோபத்தில் மற்ற தலைவர்கள் வந்து நிற்க விடாமல் பண்ணது, இதெல்லாம் ஈஸியாக 8 16 ஆக்குவார் சீமான்கிற சூழ்நிலை. ஆனால் இதை மறைக்கிறதுக்கு விஜய் விஜய்ன்னு சொல்லி இது பண்ணாங்க. என்றாலும் எண்ணெயும் தண்ணியும் மதந்து வந்து உண்மையும் எண்ணெயும் மதந்து மதக்கத்தான் செய்யும். நாம உண்மையை இதில் வெளிப்படுத்திட்டோம். இப்பவும் விஜய் சீமான் கம்பாரிசன்ல பெரியாரே மண்ணுன்னு சீமான் நிற்கிறாரு, பெரியார் மண்ணுன்னு ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் நிற்கிறாப்புல. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் நிற்கிறாரு. இதே இந்தியா டுடே மணிக்கு சமநீதி பார்வை இருந்தா ஏன் பேச மாட்டேங்கிறாரு? ஷியாமண்ணனுக்கு சமநீதி பார்வை இருந்தா ஏன் பேச மாட்டேங்கிறாரு? லட்சுமணனுக்கு சமநீதி பார்வை இருந்தா ஏன் பேச மாட்டேங்கிறாரு? எனவே சமநீதிங்கிற அந்த வரலாற்றுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து ஜாதிகளுக்கும் இது கொடுக்கணுங்கிற அந்த இதுல சீமான் எடப்பாடியை விட மிக தெளிவா உறுதியா இருக்கிறாரு. இந்த இஷ்யூவும் எடப்பாடியை பலகீனப்படுத்தி சீமானை பலப்படுத்தும்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி.